samohaworld சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நாம பார்க்க போறது என்னன்னா, புரட்டாசி மாதத்துடைய மகத்துவம் மற்றும் முக்கியத்துவத்தை பற்றியும் தாங்க. அதுலயும் குறிப்பா சனிக்கிழமைகள்ல நாம கடைபிடிக்க வேண்டிய விரத முறைகளை பற்றியும் தான் சொல்ல போறேன் இந்த நிகழ்ச்சியில. நிகழ்ச்சிக்கு போறதுக்கு முன்னாடி எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஆல்னு வரும், அந்த ஆலையும் பிரஸ் பண்ணீங்கன்னா நாங்க போடுற வீடியோ அப்டேட்ஸ் எல்லாம் நோட்டிபிகேஷன்ஸா உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க நிகழ்ச்சியை பார்க்கலாம். தமிழ் மாதங்கள் 12ல ஆறாவதா வர மாதம் புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் தெய்வீகத்தன்மை கொண்டதாகவும் மகாவிஷ்ணுவுக்கு உகந்த மாதமாகவும் கருதப்படுது. வருஷத்துல வர எல்லா சனிக்கிழமைகளிலுமே பெருமாளை தரிசிப்பது விசேஷமானது. அதுலயும் குறிப்பா புரட்டாசி மாதத்துல வர சனிக்கிழமைகள்ல பெருமாளை தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்வுல இருக்கிற எல்லா கஷ்டங்களும் நீங்கி வாழ்வு வளம் பெறும் அப்படிங்கறதுல எந்த சந்தேகமும் இல்லை. 9 கோள்கள், அதாவது நவகிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல ஒரு கிரகமான புதன் கிரகத்துக்கு இந்த புரட்டாசி மாதம் உரியது. புதன் கிரகத்துக்கு அதிதேவதை மகாவிஷ்ணு. அதனால இந்த புரட்டாசி மாதத்துல சனிக்கிழமையில விரதம் இருந்து வழிபாடு செஞ்சா மகாவிஷ்ணுவுடைய அருளை பரிபூர்ணமா நாம பெறலாம். புரட்டாசி மாதம் வரும் சனிக்கிழமைகள்ல ஏழுமலையானுக்கு வழிபாடு, விரதம் இருந்து வழிபாடு செஞ்சா ரொம்ப ரொம்ப உத்தமங்க. 108 தெய்வ தேசங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த திவ்ய தேசங்கள் எல்லாம் இந்த புரட்டாசி சனிக்கிழமை ரொம்ப விமரிசையா கொண்டாடப்படும். அதிலும் குறிப்பா திருமலையில் எழுந்தருளிக்கும் ஏழுமலையான் கோவில் இல்ல பிரம்மோற்சவம் வருஷா வருஷம் ரொம்ப சிறப்பா நடைபெறும். எல்லாருக்குமே தெரியும். உலகம் எங்கிலும், அதாவது இந்தியாவில் மட்டுமல்ல உலகம் எங்கிலும் இருக்கும் பக்தர்கள்லாம் வந்து லட்சோப லட்சம் பக்தர்கள் வந்து இந்த பிரம்மோற்சவத்தை கண்டு களிப்பாங்க. நாம மணிக்கணக்கா காத்திருந்து மூலவரை போய் தரிசனம் பண்ணுவோம். ஆனா இந்த பிரம்மோற்சவத்துல பெருமாளே உற்சவ மூர்த்தியா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்துல ஒவ்வொரு வாகனத்துல வந்து பக்தர்களை தரிசிக்க அவரே திருவீதி உலா வருவார். நம்மள பெரும்பாலானோர் குடும்பங்கள்ல திருப்பதி வெங்கடாஜலபதி குலதெய்வமா இருக்கும். அவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த புரட்டாசி சனிக்கிழமைகள்ல பூஜை செய்யும் போது பச்சரிசி மாவையும் வெல்லமும் ஏலக்காய் எல்லாம் சேர்த்து ஒரு உருண்டையா, அதாவது உருண்டையா செஞ்சு கொஞ்சம் மலை மாதிரி செஞ்சு அது நடுவுல திரி போட்டு நெய் ஊற்றி தீபம் ஏற்றி திருவாராதனம் செய்வாங்க. அந்த மாவு உருண்டை வந்து திருமலையாகவும் அதில் எரியும் ஜோதி வந்து வேங்கடனாகவும் கருதப்படுது.
இந்த புரட்டாசி மாதத்துல வர சனிக்கிழமைகள், அது முதல் சனிக்கிழமையா இருக்கலாம், ரெண்டாவது மூன்றாவது சனிக்கிழமையாக இருக்கலாம். இதுல ஏதாவது ஒரு சனிக்கிழமையில தளிகை வழிபாடு அப்படின்னு செய்வாங்க. புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வது எப்படி அப்படிங்கறத பார்க்கலாம். பெருமாள் படம் இருக்கும் இல்லையா நம்ம வீட்டுல, அதை எடுத்து நல்லா சுத்தமா தொடச்சு அதுக்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம் எல்லாம் இட்டு அலங்கரித்து அதற்கு ஒரு மலர் மாலை சாற்றி அதை என்ன செய்யணும்னா ஒரு மனையை எடுத்து வச்சு அது மேல கோலம் போட்டு அதன் மேல ஒரு பட்டு துணியோ அல்லது புது துணியோ அதை பரப்பி அது மேல இந்த படத்தை வைக்கணும். குத்து விளக்கு ஏற்றி 5 முகத்தையும் திரிய போட்டு எண்ணெயோ அல்லது நெய்யோ ஊற்றி விளக்கேற்றணும். அப்புறம் நம்ம சாம்பிராணியோ அல்லது ஊதுபத்தியோ ஏற்றி வைக்கணும். அர்ச்சனை செய்யறதுக்கு உதிரி புஷ்பங்கள்லாம் எடுத்து வச்சுக்கணும். அதோட முக்கியமா நம்ம அர்ச்சனை செய்யறதுக்கு தேவையானது என்னன்னா துளசி. பகவான் விஷ்ணுவுக்கு மிகவும் உகந்தது துளசி. துளசி மாலை இருந்தாலும் அதுவும் படத்துக்கு சாத்தலாம். நாம அர்ச்சனை செய்யும் போது 108 நாமங்கள் சொல்லி அர்ச்சனை செய்யலாம். அப்படி நமக்கு தெரியல அப்படின்னு சொன்னா இந்த 108 போற்றின்னு கூட இருக்கும். கோவிந்தா போற்றி, கேசவா போற்றி, மாதவா போற்றி அப்படின்னு சொல்லி கூட நாம அர்ச்சனை செய்யலாம். இந்த அர்ச்சனையெல்லாம் செஞ்சுட்டு என்ன பண்ணணும்னா தூப தீபங்களை காட்டணும். அதுக்கப்புறம் ஒரு தட்டுல வெத்தலை, பாக்கு, பழம், எல்லா விதமான பழங்கள், அதோட கூட தேங்காயும் உடைச்சு கொண்டு வந்து வைக்கணும். அதை நிவேதனம் செய்யணும். அதுக்கப்புறம் 3 நுனி வாழை இலைகளை வச்சு அது மேல நாம தளிகை வழிபாடுக்கு செஞ்ச முக்கியமான சிறப்பான நைவேத்தியங்கள், அதாவது வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், தத்தியோனம் எனப்படும் தயிர் சாதம், சுண்டல், பாயசம், வடை, சாதம், அதுக்கப்புறம் நாம என்னென்னலாம் செய்யறோமோ சாம்பார், ரசம், எதுவா இருந்தாலுமே இறைவனுக்கு படைப்பது ஒரு மிகவும் முக்கியம். அதனால இந்த வாழை இலை மேல எல்லாத்தையும் பரிமாறி அதுக்கப்புறம் ஒரு உத்தரணியை எடுத்து தண்ணியை காமிச்சு அதை நிவேதனம் செய்து அதுக்கப்புறம் கற்பூர ஹாரத்தி அப்படிங்கிற மங்களஹாரத்தியை காமிக்கணும். காமிச்சுட்டு நமக்கு தெரிந்த பாடல்களோ இல்ல நமக்கு பாட முடிஞ்சா பாடலாம், அப்படி இல்லைன்னா நாம ஏதாவது அந்த கேசட்ல போட்டு இதெல்லாம் வச்சு பெருமாளுடைய பாட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் முக்கியமா மங்களஹாரத்தி சொல்லும் போது கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஏன்னா கோவிந்தனுக்கு, அதாவது மலையப்ப சுவாமிக்கு கோவிந்தா அப்படிங்கிற கோஷம் ரொம்ப பிரியமானது. நீங்க நம்ம திருப்பதியில போனாலே கேட்கலாமே, கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற கோஷம் வானத்தை பழக்கும். அந்த மாதிரி கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணணும். நமஸ்காரம் பண்ணிட்டு மனமுருக பிரார்த்திக்கணும். இந்த வருஷம் நல்லபடியா புரட்டாசி மாசம் நீ எங்க வீட்டுக்கு வந்திருக்க, சனிக்கிழமையில தளிகை வழிபாடு செஞ்சிருக்கோம். எங்களுடைய பூஜை விரதம் இதெல்லாம் ஏற்றுக்கொண்டு நாங்கள் செய்த நிவேதனத்தெல்லாம் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு நல்ல வாழ்வு அருள வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணணும். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா பக்கத்துல பெல் பட்டன் வரும். அந்த பெல்லையும் கிளிக் பண்ணீங்கன்னா ஆல் வரும். அந்த ஆலை பிரஸ் பண்ணா எங்களுடைய நிகழ்ச்சிகளோட அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரெகுலரா கிடைக்கும்.
நன்றி, வணக்கம்.